இல்ல பிரகாஷ் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? Thank you like போட்டதுக்கு. ஆம். இன்னைக்கு சந்தோஷ் ரசம் சந்தோஷ். அங்க சாம்பாரா? இங்க வந்து ரசம் வித் சிக்கன். சிக்கன் வந்து ட்ரை ரோஸ்ட் இல்ல, பட் ட்ரை டைப். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கும் பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இரவு வணக்கம் பிரேம். பிரேம்குமார். சந்தோஷ், இப்ப நீ மட்டும் தான் ரூம்ல சமைச்சிட்டு இருக்கியா? இல்ல உங்களோட டீம் மட்டும் சமைக்கிறாங்களா சந்தோஷ்? అవును. దానికి ఒక ప్లేట్ ఉంది చూడు. అది కాదు. అవును, కరెక్ట్. ఏమ్మా? అంతే. నడిమా టీ తాగుతామా? ఆ! ஓ பரவாயில்ல, சூப்பர் சூப்பர் சந்தோஷ். மாமா எங்க கண்டுபிடி. டீ போடுறாங்க, மேக்கிங் டீ. டேடிமா சந்தோஷ்க்கும் சேர்த்து டீ போடுவியா?
ஓகே ஓகே, வா வா வா.
மாமா ரெடி, டீ போட்டு தர்றாரு அவனுக்கு சொல்லிட்டார். என்ன சந்தோஷ், ஓகே தானே? இது என்னப்பா கொடுமையா இருக்கு? ஏன் தெலுங்கு தெரியறதுக்கு இதுக்குன்னு கிளாஸா போகணும்? ஓ பிரகாஷ் கிட்ட கேட்குறீங்க, கேளுங்க கேளுங்க. ஆ ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும், கேளுங்க கேளுங்க. ம். ஆமா சந்தோஷ், ஒன்று டீ போடுவாங்க, இல்லைன்னா குட்டீஸ்க்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க லைட்டாக மூவ் பண்ணால் கூட குட்டீஸ்க்கு கிச்சன்லேயே சுற்றிட்டு இருக்கோம். குணசேகர் ஹாய். டாடிமா நாக்கா சிப்స్ இస్తావా? ஹாய் கிருஷ்ணா, வணக்கம். லைக் போடுங்கப்பா.
பத்துக்கா பிங்கி வாங்க.
ஏன் லைக் போட மாட்டேறீங்க? கையே வராதா உங்களுக்கு? லைக் போட கை வராதா? ஹாய் சேது, லைக் போடுப்பா.
அப்படியா? வர்றதே இல்லையா? பிரகாஷ். நல்லா இருக்கேன் வேணுகோபால். நீங்க எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்கிறேன் வேணுகோபால். நீங்க எப்படி இருக்கீங்க? Thank you like போட்டவங்களுக்கு. ஐயோ! எங்களுக்கு தெரியுங்க. அவ்வளோதாங்க. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல. அப்படியெல்லாம் அக்கா. சந்தோஷ் அவர் என்ன சொன்னாருன்னா, ப்ரோன்னு சொல்ல வேண்டாம், பிரதர்ன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னாரு. அதனால ஒரு கமெண்ட்ட நான் பெருசா எடுத்துக்காம உட்காந்துருக்கேன் சந்தோஷ். ஹாய் அப்பாஸ் பிரதர், லைக் போட்டுருங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டே நல்லா போச்சா உங்களுக்கு? என்ன ஸ்பெஷல்? ஹாய் அக்கா. ஹாய் ராஜா முகமதா? ராஜா முகமது வித்தியாசமா இருக்கு பேரு. ஓ! நீங்க சென்னை. நான் துபாய்ங்க அப்போ. யாராச்சும் சென்னைன்னு சொல்லுங்க, நான் துபாய்ன்னு சொல்லிடுவேன். ஒரு வேள நீங்க துபாய் சொன்னா, அப்பயும் நான் துபாய் தான் சொல்லுவேன். ஹாய் ஜாக் பைரோ, welcome. Okay Santhosh, okay Santhosh. போயிட்டு வா, போயிட்டு வா. பாருயா. வாங்க அண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்க? யாஷ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? நான் இன்னும் சாப்பிடல அண்ணா.